Hello friends, welcome to my channel. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எந்தெந்த கிழமையில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்போம். ஆனால் அது வந்து வேறு மாதிரி முடிஞ்சிடும். சரி, நம்ம நல்லபடியாகவே செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சாலும் அதோட விளைவு வந்து கரெக்டாக இருக்காது. சில நேரம் வந்து ஆப்போசிட்டாக ஆயிரும். ஸோ அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தந்த நாளில் இந்தந்த விஷயம் வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து சில விஷயத்த நம்ம பார்ப்போம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா இரும்பு சார்ந்த பொருட்கள் வந்து வாங்கக்கூடாது. அப்படி நம்ம வாங்கினோம் அப்படின்னா குடும்பத்தில் வந்து மன அமைதி வந்து இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் திங்கக்கிழமை வந்து இந்த சாவு துக்கம் இந்த மாதிரி இதெல்லாம் போய் விசாரிக்கக்கூடாது. ஏன்னா அதோட விளைவு வந்து நம்மளால் சொல்லவே முடியாதாம், அவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து பெண்கள் வந்து மாங்கல்யம், நகை இந்த மாதிரி இதை வந்து கழற்றி மாற்றக்கூடாது. அதே மாதிரி போட்டிருக்க நகையை வந்து சுத்தம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சுத்தம் செய்யக்கூடாது. புதன்கிழமை வந்து கண் சிகிச்சை வந்து செய்யக்கூடாது. ஏன்னா அதனால் பாதிப்பு வந்து குறையாது, அதிகமாக தான் ஆகும். வியாழன்கிழமை வந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கக்கூடாது. அது வந்து பித்ரு தோஷம் வந்து ஏற்படும். வெள்ளிக்கிழமை வந்து திருஷ்டி சுற்றுவாங்கல்ல, இந்த கண் திருஷ்டி சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சுற்றுவாங்க. அந்த மாதிரி வந்து கண் திருஷ்டி வந்து சுற்றக்கூடாது. அது வந்து நம்ம மகாலட்சுமியை சுற்றி வந்து வீட்டுக்கு வெளியே அனுப்புறதுக்கு சமமாக இருக்குமா. அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சனிக்கிழமை வந்து கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா கடன் சனிக்கிழமைன்றது வந்து சனி பெருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இப்போ ஒரு வாட்டி கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த கடன் வந்து பெருகிக்கிட்டு தான் போகுமே தவிர குறையாது. ஸோ கடன் வாங்கினோம் அப்படின்னா அது வந்து அதிகரித்து தரித்திரம் உண்டாகும். அதனால் அந்த மாதிரி நம்ம வந்து சனிக்கிழமை செய்யக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஜோதிடம் தொடர்பான தகவல்களுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for your support.